வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான மாடல் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சேரீலேருந்து எந்த கலருமே இல்லை, ஆனால் சேரீயோட கலருக்கு வந்து லேஸ் மட்டும் வச்சு தைக்க போகிறோம். இந்த மாடல் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரியும் இருக்கும். நம்ம ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன் 2-3 வீடியோவில். இப்போ வந்து இந்த சீசனுக்கு நம்ம வந்து நிறைய ஹெவி ஒர்க் எடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி சிம்பிளான மாடல்கள் வந்து தைச்சி அந்த டைமை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மாடல். இப்போ வந்து லைனிங்கும் நல்ல கிளாத்தும் முதுகு பக்கத்தில் கட் பண்ணதுக்கப்புறமா லைனிங்கில் நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு, உயரம் 8.25 இன்ச்சு வரைஞ்சி பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன். அதில் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டார் நெக் தான் வரைஞ்சிருக்கேன். ரொம்ப அகலமாக அந்த கார்னர் எல்லாம் நீட்டி எடுக்கலை, ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய ஆள் வந்து உடுக்கக்கூடிய ப்ளவுஸு. ஒரு 40 வயசுக்கு மேலே இருப்பாங்கன்னு வைங்க. அவங்க வந்து ரொம்ப மாடலெல்லாம் கட்டலை அப்படின்னா ஒரு ரவுண்டு நெக்கை விட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தைச்சி தாங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மாடல்கள் எல்லாம் எடுத்து தைச்சி கொடுக்கலாம். இப்போ சாரியோட கலருக்கு வந்து நம்ம லேஸ் ஒர்க் வச்சு தான் இன்றைக்கி இந்த மாடலை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போது நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நம்ம நெக்கோட அகலம் வந்து 1/4 இன்ச்சு தான் தையலுக்காக விட்டுருக்கோம். அந்த 1/4 இன்ச்சு அப்படியே வந்து பிடிச்சி தையல் போட்டு எடுத்துட வேண்டியது தான். அதாவது எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துல அதே மாதிரி தைக்கணும். அந்த கார்னர் வர்றது பாருங்கள், அந்த இடத்துலையும் அதே மாதிரி கார்னருக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிறுத்தி தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். உள்பக்கமாக கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருந்ததுன்னா லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு அந்த வளைவுகள் எல்லாம் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் கொடுத்து விட்டுருவோம். அப்போ தான் நமக்கு திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கேன்வாஸில் வச்சு தைச்சாலுமே இன்னும் ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கி கேன்வாஸ் இல்லை, நான் வந்து நார்மலாக தான் தைச்சிட போகிறேன். ஏன்னா நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு தைச்சோம் அப்படின்னா இன்னுமே அதுக்குள்ளே ரேட்டை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வாங்கணும். நார்மலாக உனக்கு சிம்பிளாக கொடுத்தா போதும், ஒரு ரவுண்டு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தைச்சி கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி தைச்சி கொடுக்கலாம். இப்போ வந்து அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் நம்ம அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு அந்த வளைவு வரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் கையால் எடுத்து எடுத்து விட்டுட்டு அழகாக பொறுமையாக அந்த விளிம்பில் தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் காட்டன் கிளாத்துக்கெல்லாம் கேன்வாஸ் வைக்கணும் அப்படிங்கிறதே அவசியம் இல்லை, ரொம்பவே அழகாக இதுலேயே தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ அப்படியே தையல் போட்டு வலது பக்கத்து வரைக்கும் கொண்டு வந்து முடித்து வெளியில் எடுத்து விட போகிறேன். மறுபடியும் அதை அப்படியே திருப்பி அந்த லைனிங் இருக்குது பாருங்கள், லைனிங்கோட அளவுக்கு சுற்றி வந்து தையல் போட்டு விடணும். இது எப்போவுமே நம்ம பண்ணக்கூடிய வேலை தான். எல்லா ப்ளவுஸ்லையுமே இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து அப்படியே மேல் பக்கமாக ரெண்டாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு அந்த கார்னர் இருக்குது பாருங்கள், எந்த இடத்துலேருந்து அப்படி வந்து கொஞ்சம் கிராஸாக நீட்டி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க் வந்து ஒரு 2 இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதே மாதிரி அந்த சென்டர்லேயும் 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைவாக கோடு போட்டிருக்கேன். மேலே நம்ம நெக்கு எந்த மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே வந்து மறுபடியும் மாற்றி மடிச்சுட்டு நல்லா தட்டி விட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் மார்க் பண்ண பாருங்க, அந்த மார்க் அப்படியே அடுத்த பக்கம் வந்துடும். அப்போ ஒரே மாதிரி சேஃபாக வந்துடும். இப்போ இதுலேயே மார்க் பண்ணி விட்டாச்சு.
இனி இதுக்கு மேலே நம்ம வந்து லேஸ் வச்சு தைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த முன்பக்கமும் தைச்சி வச்சுருக்கோம், அதே இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து முன்பக்கம் கட்டோரி தையல் தான் போட்டிருந்தேன். அதனால் அதை வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் நெக்கை வந்து முடிச்சு வச்சுருக்கேன். அதையே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சிருந்தேன். உங்களுக்கு அது வந்து தெளிவாக புரியணும் அப்படின்னா அதையும் பார்த்துடுங்க. இப்போ இந்த முன்பக்கம் ரெண்டு பக்கத்துலேயுமே ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா சாரியோட கலருக்கு லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அந்த நெக்கில் கீழே இருக்கக்கூடிய பகுதியில் அந்த கார்னர்லேருந்து அடுத்த கார்னர் வரைக்கும் வளைச்சி எடுத்து ஜாயின் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த லேஸில் ரெண்டு தையல் போட்டிருக்கேன். மறுபடி இந்த இடது பக்கம் ஷோல்டருக்கு கீழே இருந்து நம்ம வந்து நார்மலாக தைக்கிற மாதிரி அப்படியே தைச்சி கொண்டு வரலாம். கீழே ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த மார்க் வரைக்கும் வந்து மடிச்சிட்டு மறுபடியும் நம்ம வந்து தையல் போட்டு லைட்டாக அப்படி திருப்பி கீழே வரைக்கும் கொண்டு வந்து மறுபடியும் மேலே கொண்டு போய் அதுக்கப்புறமா அடுத்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துல அதே மாதிரி நம்ம மடித்து தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி தைக்கும்போது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம வந்து இதே டைப்பில் நிறைய வீடியோ வந்து பார்த்துருக்கோம். இருந்தாலும் அந்த வீடியோலாம் தேடி பார்க்குறதுக்கு புதுசாக வரவங்களுக்கு டைம் இருக்காது. அதனால இந்த மாதிரி சிம்பிளான மாடல்கள் வந்து இப்போவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இப்போது இது முன்பகுதி வரைக்குமே அப்படியே கொண்டுட்டு வந்து நான் வந்து இதை கட் பண்ணி மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். மறுபடியும் ஆரம்பித்த இடத்துலேருந்தே லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுக்கிட போகிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் வயசானவங்க போடுற ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி முடிச்சிட்டேன். இன்னுமே இதில் வந்து நிறைய நம்ம வித்தியாச வித்தியாசமாக இதே டைப்பில் கொஞ்சம் மாடல்கள் எல்லாமே தைக்கலாம். அது நம்மளோட ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.